வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அவர் பார்க்க வேண்டிய ஸ்டாலின் அவர்கள் தினசரி நடக்கக்கூடிய நாடகத்தையும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியூர்ல வெளிநாட்டுல போய் எங்கோ ஒரு ஆப்பிரிக்கால ஒரு நாட்டுல போய் ஸ்டாலின் போட்டா கையில வச்சுட்டு ஸ்டாலினை எல்லாரும் புகழ்றாங்க, ஸ்டாலினை பாராட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்தி அவங்க இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் கட்டுறதா இருக்கட்டும், எட்டு வழிச்சாலை இருக்கட்டும், நேரடியாக முதல் ஆளாக வந்து நின்று அதை தடுத்து நிறுத்தி இன்னைக்கு மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாத்துலயும் அண்ணன் முதல் ஆளா பங்கு பெற்றிருக்காங்க. அப்பெல்லாம் அவர் பார்க்கல போல. ஒரு ஆவின் இண்டஸ்ட்ரி எப்படி கொண்டு வரீங்க, அந்த மாதிரி ஏன் இதை ஆக்கக்கூடாது? ஒவ்வொரு டைம் நீங்க கொள்முதல் வாங்க, நீங்க ஏன் கள்ளத்தனமா அவன் கார சாராயம் காய்ச்சோம், நீங்க ஏன் கற்பனைக்கு போறீங்க?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியின் மாநில பொறுப்பாளர் திரு சசிகுமார் சார் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்.
வணக்கம்.
ஸோ அரசியல் சார்ந்து நிறைய விஷயங்கள் பேச போறோம். முக்கியமா நாம் தமிழர் கட்சியை சார்ந்து நிறைய பேச போறோம். இதுல முதல்ல வந்து இப்ப பரபரப்பா பேசப்பட்டது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமான் அவர்கள் வந்து கல்லிறக்கம் போராட்டம் நடத்தினதுதான். நடத்த போறோம்னு சொன்னாங்க, அதுக்கு வந்து பெர்மிஷனும் கிடைக்கல. நடத்தினதை சார்ந்து நிறைய பேர் வந்து ஆதரிச்சும் பேசினாங்க, எதிர்த்தும் பேசினாங்க. இதுல சில பேர் வந்து பாத்தீங்கன்னா திரு கிருஷ்ணசாமி சார் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கல்லை வந்து நீங்க எப்படி உணவுன்னு சொல்லலாம், கல்லுக்காக நீங்க எப்படி வந்து போராட்டம் நடத்தலாம், அதுக்காக வந்து நிறைய பேர் முன்னாடியே காமராஜர் அவர்களா இருக்கட்டும், பெரியார் அவர்களா இருக்கட்டும், அதுக்காக போராடி இருக்காங்க, நீங்க எப்படி அதை கொண்டு வரலாம், அதுக்காக எப்படி நீங்க போராட்டம் நடத்தலாம் அப்படின்றதும் பெர்மிஷன் இல்லாம இந்த போராட்டம் நடத்தியிருக்காங்க. காவல்துறை எப்படி வந்து அவங்கள வந்து கைது செய்யாம இருக்காங்க, பிளஸ் வந்து அவரு ஸ்டேஜ்ல வந்து அந்த அருவாளை எடுத்து காட்டியிருந்தாங்க, அதை காட்டி காவல்துறையினரை வந்து பயமுறுத்தினாரா, அதனாலதான் எந்த நடவடிக்கையும் எடுக்கலையா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு அறிக்கை வந்து அவர் வெளியிட்டு இருந்தாரு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க சார்.
நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக எங்களோட ஆட்சி வரைவிலிருந்து தொடர்ச்சியாக நாங்கள் இந்த எடுத்து வைக்கிறோம். 2016 நாங்கள் ஆட்சி வரைவில் என்ன சொல்லியிருந்தோமோ அதை தொடர்ச்சியாக நாங்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அதிலிருந்து என்றளவும் மாறாமல் மக்களுக்கான திட்டங்களாக இருக்கட்டும் சரி, தொலைநோக்கு பார்வையோட இந்த மண்ணை மண் சார்ந்த தொழில் என்ன சொல்றது, தொழில் வளங்களை எந்த பாதிப்பும் இந்த மண்ணுக்கு ஏற்படாமல் ஆர்கானிக் இயற்கையின் மூலியமாக செய்யக்கூடிய எல்லா தொழில்களையும் ஊக்குவிக்கணும். இந்த மண் சார்ந்தவர்கள் பொருளாதாரத்தில் மேம்படுங்கிறதுல ஒவ்வொரு முறையும் அதை சார்ந்து நாங்கள் இப்போ பல கோடி பனை திட்டம் சொல்லிட்டு பல பனை மரங்களை நட்டிருக்கோம். பல இடத்துல சுற்றுச்சூழல் சார்ந்து எல்லாமே இயங்கிட்டு இருக்கோம். அதன் ஒரு தொடர்ச்சியாக தான் இந்த மதுவினால், இந்த சாராயத்தினால் ஏற்படும் தீமைகளை ஏற்படுத்தி மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று தொடர்ச்சியாக நாங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் நாங்கள் நேரடியாக மதுக்கடையில போய் உடைச்சிருக்கோம். அந்த கடைகளுக்கே நேரடியாக போய் அந்த மது பாட்டில்லாம் வெளில எடுத்து உடைச்சி மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சு கைதாகி இன்னைக்கும் வழக்கால் வாங்கிட்டு இருக்கோம். அப்படி எத்தனையோ போராட்டங்கள்லாம் நாங்கள் நடத்தியும் இந்த அரசு செவிசாக்கே இல்லாமல் தொடர்ச்சியாக அதை ஊக்குவிக்கும் விதமாக அவர்களே மது ஆலைகளை அவர்கள் பினாமியின் பேரில் நடத்தி கொண்டு ரெண்டு மிகப்பெரிய முதலாளிகளாக இருக்க அதிமுக சேர்ந்த மிடாசா இருக்கட்டும், இல்லை எஸ்என்ஜே இருக்கட்டும், இன்னும் பல சாராய ஆலைகளை வைத்துக்கொண்டு அவர்கள் இந்த வருமானத்திற்காக தான் இந்த இனத்தை மொத்தமாக கொண்டளிக்க வேண்டும், இவர்களை மதுவின் அடிமையிலே வைக்க வேண்டும் என்ற ஒரு வேகத்தோடு அவர் தொடர்ச்சியாக செய்கிறாங்க. அப்ப இதுக்கான ஒரு மாற்று என்ன? எதை கேட்டாலுமே சாராய கடையை மூட முடியாது, சாராய போச்சுன்னா பொருளாதாரம் நின்றோம், மதுக்கு அடிமையானவங்கெல்லாம் இதாயிருவாங்க, அவர்களெல்லாம் இது கொண்டு வர முடியாது, இல்லை கள்ளச்சாராயம் பெருகும், இப்படி ஒரு பொய்யான ஒரு பரப்புரையை தொடர்ச்சியாக இந்த மக்களிடத்துல கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஆட்சி செய்யக்கூடியவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களே சாராய கடை, சாராய ஃபேக்டரிகளை வைத்துக்கொண்டு முற்றுமுழுதாக சாராயத்தை வியாபாரம் பண்ணி கொடுக்குற இடத்துல இன்னைக்கு இது இருக்கு. அப்ப ஒரு மாற்று பொருளாதார திட்டமாக, மாற்று திட்டமாக நாம் தமிழர் கட்சி பனையை எடுத்து வைக்குது. பனை சார்ந்த பொருட்கள் எல்லாத்துலையுமே எவ்வளவு இந்த சந்தையில் எவ்வளவு சந்தைப்படுத்தும் போது எவ்வளவு லாபங்கள் ஈட்ட முடியும், அதனால் விவசாயிகள் எவ்வளவு பலனடைவார்கள் என்ற தொலைநோக்கு திட்டத்தில் தான் அதன் ஒரு பகுதியாக தான் கல் என்பது கல் அல்ல, அது பனம்பால், தென்னம்பால், அதை மக்களுக்கு கொடுக்கும்போது அதனால் எந்த ஒரு பின்விளைவுகளும் கிடையாது அப்படிங்கிற ஒரு கூற்றை எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள் இதை செயல்படுத்த நினைக்கிறோம். அதன் தொடர்ச்சியாக தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது. இது மக்கள் இடத்துல வெகு இதாக கொண்டாடப்படுறது. மக்கள் எல்லாமே உண்மையிலே பாராட்டுறாங்க. இது வந்து ஒரு வைரல் ஆயிருச்சு. மக்கள் இவ்வளோ பெரிய ஒரு போராட்டத்தை எடுத்த நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமான் அவர்களையும் நாம் தமிழர் கட்சியும் வெகுவாக பாராட்டுறாங்க. ஏன்னா இது விவசாயிகள் மத்தியில் அவ்வளோ பெரிய பேசு பொருளாக நின்றுருக்கு. ஏன்னா அத்தனை பேருமே இது வந்ததுன்னா மிகப்பெரிய பலனடைவாங்க, விவசாயிகள் பலனடைவாங்க. நீங்க சொல்ற குடிகாரங்களும் அதுக்கு ஒரு மாற்றா இது அமையும், அது ஒரு ரெமெடியா அமையும், இது அது ஒரு மருந்தாக அமையும். இன்னைக்கு வந்து குடியிலேருந்து வெளில போனோம்னா அட்லீஸ்ட் இதனால நான் ஓரளவுக்கு ஒரு 80% அதுல இருந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார இழப்பீடும் அதுல இருந்து கம்மியாகும், இறப்புகளும் கம்மியாகும். அப்படிங்கும் போது ஏன் இந்த திட்டத்தை எதிர்க்கணும்னு நான் கேட்கிறேன். கிருஷ்ணசாமி அவர்கள் ஐயா அவர்கள்லாம் சொல்றாங்களே, நான் வந்து ஆராய்ச்சி பண்ணி அந்த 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 தரவுகள்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா ஆராய்ச்சியாளர்கள், அந்த தரவுகளின் அடிப்படையில் நான் எடுத்துட்டு நான் சொல்றேன். இதே கேரளா அரசு கூட ஏன் அந்த மதுவை தடை பண்ணல, ஏன் கல்லை தடை பண்ணல? நீ இவர் சொல்றாங்க இல்லையா, இவர்கள் சொல்லக்கூடிய இல்லை திமுகவின் ஆட்சியில் அங்கமாக வைக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் ஆளுக்கூடிய மாநிலம் தான் கேரளா. இந்த கேரளா ஏன் கல்லை ஊக்குவிக்குது? அப்ப அந்த மக்கள்லாம் சாகணும்னு அந்த அரசு நினைக்குதா?
இதே அரசே அதை வந்து ஊக்குவிக்கிறாங்க. அரசே வந்து டாடி is family ஃப்ரெண்ட்லின்னு சொல்லி விளம்பரப்படுத்தி அதை வந்து ஒரு பிராண்டா மாத்திக்கிட்டு இருக்காங்க. எல்லா இடத்துலையும் வெளிநாட்டில் வரக்கூடிய அவர்களுக்கும் நம்ம இதை கொடுக்கணும், இது நம்மளோட பாரம்பரியமா இதை நம்ம கொடுக்கணும்னு சொல்லி அவன் ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கான். அப்படி செய்வாங்களா? இதை இந்த அரசு கேட்குமா? இல்லை ஏன் கம்யூனிஸ்ட் நீங்க அந்த ஆளும் அரசு தவறு செய்துன்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்களே. அப்ப இதை மட்டும் உள்நோக்கத்தோடு இதை பத்தி பேசுறாங்க. என்னன்னா அவர்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்கு, அவர்களுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. ஏன்னா இந்த வருமானம் வந்து ஒரு சார்புடைய ஒரு அரசியல் கட்சியை சார்ந்தவர்களுக்கு மட்டுமே இந்த பொருளாதாரம் போய் கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட 40,000 கோடி வருமானத்துல இவர்களோட சாராயம் ஆலையில இருந்து எல்லாம் எடுக்கப்படுது. இவர்களுக்கு தினசரி வருமானம் கெட்டு போகும், இவர்களோட ஆலைகள் மூடப்படும். அந்த ஒரு பிரச்சனைக்கு இவர்கள் எல்லாம் பின்னாலே கொண்டு இவர்கள் அவர்களோட மவுத் பீஸா இருந்து கொண்டு வாயசைத்து கொண்டு அவர்களுக்காக பேசுறாங்க அப்படின்னு தான் அர்த்தமே தவிர இதுல எந்த இடத்துலையும் நியாயம் கிடையாது.
இன்னொரு கிருஷ்ணசாமி அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அவரே பனைமரம் ஏறி கல்லை இறக்கி ஒரு திரைப்படத்தை வந்து ஒரு ஷூட்டிங் முடிச்ச மாதிரி பண்ணிட்டாருன்னு. இது வந்து தேர்தலுக்கான ஒரு உள்நோக்கமா இந்த கல்லிறக்கும் போராட்டம் நடத்தப்பட்டுச்சு.
அவர் கோமால இருந்திருக்காருன்னு நினைக்கிறேன். எவ்வளவு நாள் எதுவுமே பார்க்கலன்னு நினைக்கிறேன். அரசியல் அண்ணன் தினசரி எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை போராட்டங்கள், மக்கள் பிரச்சனையில பங்குக்கிட்டு இருக்காங்க. எத்தனை இடத்துல நேரடியாக வந்து நின்று பல சிக்கல்களை இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையம் கட்டுறதா இருக்கட்டும், 8 வழிச்சாலை இருக்கட்டும், நேரடியாக முதல் ஆளாக வந்து நின்று அதை தடுத்து நிறுத்தி இன்னைக்கு மீனவர்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாத்துலேயும் அண்ணன் முதல் ஆளாக பங்கு பெற்றிருக்காங்க. அப்பெல்லாம் அவர் பார்க்கல போல, எல்லாத்துலேயும் அண்ணன் அவர்கள் முதல் ஆளாக பங்கு பெற்றிருக்காங்க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கார்ல, இவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இன்னைக்கு ஒரு ஒரு இடத்துலையும் நாடகம் நடத்திட்டு இருக்காரு. ரோட்ல நின்று டான்ஸ் ஆடிக்கிட்டு, சினிமா பாட்டை போட்டுக்கிட்டு, கூத்தடிச்சுக்கிட்டு மக்களை ஏமாற்ற வழியா அவர்கள் செட்டிங் பண்ணி அவர் பண்றதா இன்னைக்கு வந்து டைரக்ஷன், ஆக்ஷன், நடிகர் எல்லாம் ஒரு படத்தை எடுக்கக்கூடிய ஷூட்டிங் குடும்பம் அதுதான். அதை பத்தி அவர் பேசணும்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெளியூர்ல வெளிநாட்டுல போய் எங்கோ ஒரு ஆப்பிரிக்கால ஒரு நாட்டுல போய் ஸ்டாலின் போட்டோ கையில வச்சுட்டு ஸ்டாலினை எல்லாரும் புகழ்றாங்க, ஸ்டாலினை பாராட்டுறாங்கன்னு சொல்லி ஒரு நாடகத்தை நடத்தி அவங்க டிவில எல்லாம் போடுறாங்கல்ல, அதுதான் நாடகம், அதுதான் சினிமா ஸ்கிரிப்ட். அதை போய் பார்க்க சொல்லுங்க அவரை.
ஓகே சார். இன்னொன்னு சீமான் அவர்கள் மேடையில பேசும்போது, அந்த போராட்டம் முடிஞ்சு மேடையில பேசும்போது என்னன்னா, அந்த அரிவாளை எடுத்து காட்டினது, அது வந்து அங்க போலீஸும் நின்றுட்டு இருக்காங்க, ஓகே போராட்டம் நடத்துறாங்க, மக்கள் கிட்ட வந்து பேசுறாங்க, அதெல்லாம் சரி. ஆனா ஆக்ரோஷமா அந்த அருவாளை எடுத்து இதுக்காக வந்து போராட்டத்தை வந்து நிறுத்துறா இருந்தா லிட்டில் நான் பார்க்கும்போதே தெரிஞ்சுன்னா போலீஸ்க்கு ஒரு சின்ன மிரட்டல் மாதிரி தான் தெரிஞ்சு. ஏன் அதை செய்யாம விட்டு இருக்கலாம் இல்லையா?
அப்படிலாம் கிடையாதுங்க. அப்படிலாம் மிரட்டணும் தெரிஞ்சா எங்கள் அண்ணன் வீட்டுக்குள்ளே வந்து போலீஸ் அவ்வளோ அராஜகம் பண்ணிட்டு போனாங்க. எங்கள் காவலர்களை கைது பண்ணி இழுத்துட்டு போனாங்க. மிக கொச்சையாக அவர்களை பேசி அவர்களை தரம் தாழ்த்தி நடத்தி அவர்களை கூட்டு போய் அடித்து எவ்வளவோ பண்ணாங்க. அன்னைக்கெல்லாம் அண்ணன் அமைதியாக தான் இருந்திருக்காங்க. எதுவுமே பேசலையே, எதுவுமே எங்களை வந்து ரியாக்ட் பண்ண சொல்லலை எதுவுமே. அதாவது ஒரு ஒரு அரசியல் தலைவராக அதை சரியாக வழக்கு போட்டு எதிர்கொள்ளணும் தான் நிற்கிறாங்க தவிர, அந்த மாதிரி இது வந்து ஒரு ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக காமிக்கிறது. அதை நேரடியாக காவல்துறை அச்சுறுத்துவதோ இல்லை மிரட்டுவதோ அப்படிலாம் கிடையாது. ஒரு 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 பாமரனாக ஒரு மக்கள் இவ்வளோ நாள் இப்படி மடமையாக்கி ஏமாற்றி நீங்கள் வந்து ஒரு பொய்யான ஒரு இதை சொல்லி நீங்கள் எல்லாரையும் ஏமாற்றி இந்த மக்களை ஏமாற்றி வச்சிருக்கீங்களே, அந்த கோபத்தின் வெளிப்பாடை தான் தவிர நேரடியாக அவங்கள போய் நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன் அப்படிலாம் கிடையாது.
Okay okay sir. இப்போ இந்த கல்லிறக்கும் போராட்டம் நடைபெறுச்சு. அடுத்தது வந்து சொன்னது என்னன்னா, ஆடு மாடு மேய்க்கிறது, மேய்ச்சு அது மூலமா ஒரு போராட்டம் அப்படின்றதும், இன்னொன்னு அதை வந்து ஒரு வேலையா மாத்தணும், ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு அரசாங்க வேலையா மாத்தணும் அப்படின்றதுக்காக அடுத்த ஒரு போராட்டம் நடத்த போறோம் அப்படின்றது மாதிரியும் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த போராட்டத்தை பத்தி சொல்லுங்க. ஆடு மாடு மேய்க்கிறது அரசாங்க வேலையா மாறுச்சுன்னா அது எப்படி இருக்கும்? ஏன்னா என்னோட பர்சனல் கருத்து என்ன அப்படின்னா, விவசாயிகள் எல்லாருமே அவங்க வீட்டுல இருந்து பிள்ளைங்களை படிக்க வச்சு வேற ஒரு பெரிய இடத்துல வேலைக்கு அனுப்பணும் அப்படின்றதுதான் ரொம்ப வருடங்களா இருந்து கஷ்டப்பட்டு ஆல்மோஸ்ட் இப்போ விவசாயிகளோட பிள்ளைங்களும் நல்ல இடத்துல வேலை பார்க்கறாங்க அப்படின்ற நிலைமைக்கு வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது திரும்ப ஆடு மாடு மேய்க்கிறத வந்து ஒரு வேலையா எடுத்து பண்ணுங்க அப்படின்னு போறது எந்த அளவுக்கு வந்து அது சரியா இருக்கும்? உங்க கருத்து சொல்லுங்க.
நல்ல கேள்வி கேட்டீங்க, உண்மையிலே ஒரு நல்ல கேள்வி. இதனால் வரை நான் எதிர்பார்த்த அந்த கேள்வி இது. ஏன் நான் அதை சொல்றேன்னா, ஒவ்வொருத்தரும் எங்களோட கொள்கை என்ன, எங்களோட செயற்பாட்டு வரைவு என்ன, நாங்கள் என்ன திட்டத்தை எடுத்து வைக்கிறோம், இது எல்லாமே கிரிட்டிசைஸ் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல என்ன கேள்வி இருக்கு, அதுல உள்ள கேள்வியில் உள்ள அவங்க சொல்ல வர்றதுல என்ன நியாயம் இருக்கு, இல்லை உங்களுக்கு என்ன அதுல வந்து ஐயம் இருக்கு, இல்லை அதுல வந்து உங்களுக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு சாத்தியம் இருக்கு, அந்த கேள்வியில யாருமே எடுத்து வைக்காம இருந்தாங்க. நீங்க நல்ல கேள்வி. இப்ப இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டங்கள்லாம் அதை நோக்கி தான் போகுது. இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் நாங்கள் விளக்கம் கொடுக்குற இடத்துக்கு நீங்கள வர்றீங்க. இப்பதான் நீங்க கேட்கக்கூடிய இடத்துக்கு வர்றீங்க. இதுக்கு முன்னாடி வெறும் எள்ளி நகையாட்டினீங்க, கிண்டல் அடிச்சீங்க, இதெல்லாம் சாத்தியமான்னு சொன்னீங்க. நான் சொல்றேன், ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 3 லட்சம் பேர் பிஇ முடிச்சுட்டே வரான் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். அந்த 3 லட்சம் பேர்ல 30,000 பேர் கூட வேலைக்கு சேர்றது இல்லை. அத்தனை பேர் வேலை வாய்ப்பு இல்லாமல் தான் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பிஇ முடிச்சு பிஇ மெக்கானிக்கோ கம்ப்யூட்டர் சயின்ஸ் வேணா அதிக பேருக்கு வேலை செஞ்சுருக்கலாம். மித்த குரூப்ல இருக்கிற எல்லாமே நான் வெறும் பிஇ மட்டும்தான் சொல்றேன். இத்தனை கிராஜுவேட்ஸ் வெளில வர்றவங்களுக்கு நீங்க என்ன வேலை கொடுத்துட்டீங்க? இந்த அரசு என்ன வேலையை நீங்க கொடுத்துட்டீங்க? எல்லாரும் சரியாக வேலை வாய்ப்பு கொடுத்துட்டீங்களா? இல்ல இல்ல. அப்ப எல்லாருமே ஆடு மாடு. அப்ப நாங்கள் என்ன சொல்றோம்னா, நீ படிக்கிறதை யாரும் நிறுத்தல, நீ என்ன வேணாலும் படிச்சுக்கோ, உன் படிப்புக்கு ஏற்ற வேலையை நாங்கள் தர்றோம். படிக்கவே இல்லை, உனக்கு படிப்பே ஏறல, இல்லை படிக்கிறது வந்து வேற, இப்போ ஒரு என்ன சொல்ற, விவசாயத்தை சார்ந்து படிச்சுட்ட, அக்ரிகல்ச்சர் படிச்சுட்ட, பிஎஸ்சி அக்ரி முடிச்சிட்ட, இல்லை ஒரு பிஎஸ்சி முடிச்சிருக்க, உனக்கு இந்த வேலை பிடிக்குது. எனக்கெல்லாம் தெரிஞ்சு பிஇ முடிச்ச யாருமே அது படித்த ரிலேட்டட் வேலையில எங்கேயுமே இல்லைங்க. இன்னைக்கு பிஇ முடிச்சவன் இன்னைக்கு டாஸ்மாக்ல வேலை பார்க்குறான். அதெல்லாம் வலிக்கலையா உங்களுக்கு? அதெல்லாம் அவமானமா தெரியல.
பிஇ முடிச்சவன் இந்த கிளீனிங் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்த்துட்டு இருக்கான் எத்தனோ பேர். எனக்கு தெரிஞ்சு சூப்பர்வைசரா இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில இன்னைக்கு எவ்வளோ பேர் பிஇ முடிச்சவன் இருக்கான், எம்பிஏ முடிச்சவன் இருக்கான். அப்பெல்லாம் அது வலிக்கலையா? அப்போ அவங்கெல்லாம் ஏன் இப்படி படிச்சுட்டு நீங்க எந்த வேலை பார்க்குறேன்னு நீங்க கேட்கலையே? இது இந்த வாழ்வியல், இந்த அரசியல் வந்து எதை நோக்கி போகணும் அப்படின்னா தற்சார்பு பொருளாதாரத்தை நோக்கி போகணும். செல்ஃப் சஃபிஷியண்டா இந்த நாடு வாழணும். அதுக்கு என்னன்னா இந்த மண்ணும் மண் சார்ந்த தொழில்களும் விவசாயமும் தான் முக்கியம். விவசாயத்தை நோக்கி இன்னைக்கு மைக்ரோசாஃப்ட் ஓனர் பில்கேட்ஸே சொல்லி போயிட்டு இருக்கான். விவசாயம் தான் அடுத்து பெரிய பொருளாதாரம் அங்கதான் இருக்கு. விவசாயத்தை நோக்கி தான் எல்லாரும் நகர்ந்து கொண்டு இருக்காங்க. அப்ப எல்லாத்துக்குமே நீங்க வெளிநாடை கையேந்தி நிற்கும் போது அப்ப விவசாயம் நீங்க சாதாரண விஷயம் நீங்க எடுத்துக்கங்க. இன்னைக்கு மாடுல இருந்து பால்ல இருந்து எல்லாமே வெளியில இருந்து வருது, ஆந்திரால இருந்து வருது. இன்னைக்கு நம்ம கிட்ட சர்ப்ளஸா இல்ல, நம்மளுக்கு தேவையான பூர்த்தி பண்ற அளவு கூட நம்மள்ட்ட இன்னைக்கு வந்து ப்ரொடக்ஷன் இல்லை. அதான் உண்மை. இன்னைக்கு கறி எங்கேருந்து வருதுன்னு நினைக்கிறீங்க? ஆடு வெளியில இருந்து வருது, ஆந்திரால இருந்து வருது. அப்ப நீ ஒரு நாளைக்கு ஒரு ஆட்டோட விலை இன்னைக்கு 8000 ரூபாய் 10,000 ரூபாங்க. அதை நீ ஒரு தொட்டி ஒரு ஒரு பெரிய ஒரு பண்ணை போட்டு அதை வளர்க்குறதுல உங்களுக்கு என்ன அவமானம் ஆயிரப்போகுது? வெளிநாட்டுல போய் ஒட்டகம் மேய்ச்சி போன மாசம் ஒருத்தர் ஒட்டகம் மேய்ச்சி அங்க பெரிய அடிபட்டு நாங்கள் காப்பாத்தி கூட்டு வந்தோம். நாம் தமிழர் கட்சி ஒருத்தரை கூட்டு வந்துச்சு. இது பல்லாயிரம் பேர் அங்க நிக்கிறான். வெறும் பிஇ முடிச்சுட்டு பிஎஸ்சி முடிச்சுட்டு ஒட்டகம் மேய்ச்சிக்கிட்டோம், அங்க வந்து கிளீனிங் வேலை பார்த்துக்கிட்டோம். பல பேர் கல்ஃப்ல இன்னைக்கு நிக்கிறான், சிங்கப்பூர்ல இருக்கான், மலேசியால இருக்கான். அதெல்லாம் அவமானமா தெரியலையா? நீங்கள் இங்க பொருளாதாரத்துல நீங்க தற்சார்பு வாழ்க்கையில நீங்க சொந்தமா ஒரு ஆடு வச்சு சொந்தமா மாடு வச்சு இன்னைக்கு நீங்க பெரிய முதலாளி ஆகி இன்னைக்கு 1 லிட்டர் பால் என்ன விலை விற்கிது? இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்க 10 லிட்டர் பால் கொடுத்தீங்கன்னா உனக்கு உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்காது? 500ல இருந்து 1000 ரூபா உங்களுக்கு கையில வராதா? 30,000 ரூபா பொருளாதாரங்க. இதுல என்ன உங்களுக்கு அவமானம் ஆயிடுச்சு? அந்த காலத்துல மாதிரி நீங்க ஆடு மட்டும் மேய்க்க அப்படிலாம் கிடையாது. இன்னைக்கு டெக்னாலஜி எல்லாமே வளர்ந்துச்சு. இன்னைக்கு எல்லாம் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கான். இன்னைக்கு நீங்க வந்து காடுகள்ன்ற பேர்ல, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ன்ற பேர்ல எல்லாத்தையும் அடைச்சி வச்சுட்டு அவங்கள உள்ள விடாம அந்த மேய்ச்சல் நிலங்கள்லாம் தடுக்கிறான். அப்ப எங்க போவாங்க அவங்க? ஏற்கனவே ஜல்லிக்கட்டுங்கிற பேர்ல காளையை வந்து எல்லாத்தையும் வதை பண்றாங்கன்னு சொல்லி மாடுகள்லாம் காலி பண்ணான். இயற்கை நம்ம நாட்டு மாடுகள் எல்லாத்தையுமே காலி பண்ணி பால் உற்பத்தியை தடுக்கணும், அந்த மாடு கறிகளோட இதை தடுக்கணுங்கிறக்கா எல்லாம் பண்ணான். இப்ப அடுத்த கட்டமா இங்க மேய்ச்சல் நிலைமை இல்லாம இருந்தா அவன் எங்க போவான்? ஒவ்வொருத்தரும் நீங்க போய் காசு கொடுத்து வாங்கணும். அவருக்கான உணவு வந்து நீங்க காசு கொடுத்து வாங்கிய இடத்துல தெரியலீங்க. அப்போ அவனுக்கு வந்து மாசம் 2000 ரூபா சம்பாதிக்கிறவனுக்கு நீங்க 1000 ரூபா 2000 ரூபா வந்து அவன் இயற்கையா கிடைக்க வேண்டிய இடத்துல இருந்து நீங்க அவனை வந்து காசு கொடுத்து வாங்க வேண்டியதுக்கு தள்ளுறீங்க. இதை நோக்கி தான் போகுது. அப்ப இதெல்லாம் மாற்றணும்னா ஒரு தலைவன் அப்படிதான் சிந்திக்க முடியும். இதை வந்து நீங்க நகைச்சுவையாக்கி இதை வந்து கேலி பொருளாக்குனீங்கன்னா இந்த பொருளாதாரம் இன்னொரு கைக்கு போயிருச்சு. இதே தான் இன்னைக்கு வந்து வடவர்கள் எப்படி இந்த இடத்துல ஃபுல்லா ஆக்கிரமிச்சு நிற்கிறாங்களோ, எப்படி சாராயம் என்பதை அழிக்க முடியாமல் நீங்க இன்னைக்கு திணறீங்களோ, இன்னைக்கு எல்லாரும் குடிகாரனை ஆக்கி வச்சுட்டு நீங்க மெட்ரோ ஸ்டேஷன் போங்க, நீங்க விவசாயத்துக்கு போங்க, நீங்க ஹாஸ்பிட்டல் போங்க, நீங்க ஒரு சாதாரண உணவு கடைக்கு, சாதாரண உணவு கடை, நீ பெரிய ஹோட்டலாம், அங்கேயும் நார்த் இந்தியன் தான் இருக்கான். எங்க போயிட்டான் நம்மளாம்? ஏன் இது அடிமையா?
யாரும் வேலைக்கு போறது இல்ல, எல்லாரும் படிக்க போயிட்டாங்க, வேற வேலைக்கு போயிட்டாங்க.
படிக்க போல, குடிக்க போயிட்டாங்க. படிக்க போல, மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் குடிக்க போயிட்டான். அதான் உண்மை, அதான் சத்தியம். நீங்க 5 மணிக்கு மேல நம்மளால யாரும் வேலை செய்ய மாட்டோம். அப்படியே வந்தாலும் எல்லாரும் டாஸ்மாக் போயிட்டான். எப்படி நீங்க இப்ப இந்த ஸ்கில்டு லேபர்லாம் இப்ப இது வரைக்கும் யார் பார்த்துக்கிட்டு இருந்தா?
நம்ம தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்போ ஏன்னா அது பொறுத்த வரைக்கும் முன்னாடி ஜெனரேஷன் மாதிரி அங்க இருந்தவங்க எல்லாருமே அந்த வேலையை பார்த்தாங்க.
இப்ப
அதுக்கு அடுத்து வரவங்க எல்லாமே ஆல்மோஸ்ட் படிக்க தொடங்கிட்டாங்க இல்லையா?
இல்ல, அப்படி இல்ல, படித்தால் படிக்கிறவங்களுக்கு வேலை தானே, இது வந்து ஸ்கில்டு வேலை தானே. அப்போ ஒர்க்கர் நீங்க வந்து இந்த இடத்துல ஒரு பிளம்பரோ ஒரு எலக்ட்ரீஷியனோ ஒரு கார்பெண்டரோ இந்த வேலையெல்லாம் வந்து இவங்க பார்க்கக்கூடாதுன்னு இருக்கா? மெட்ரோவில் ஒர்க் பண்றது எல்லாமே ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் தானே. அவங்க என்ன குலத்தொழில் பண்றாங்களா? இல்லையே. குலத்தொழிலா பண்ணிட்டு இருக்காங்க. முடி வெட்டுறோம் முடி வெட்ட சொல்றாங்க, இல்லையே. இதெல்லாம் மிகப்பெரிய ப்ராஜெக்ட். ஒரு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்ல போய் ஒர்க் பண்ணக்கூடிய அளவு கூட நம்ம ஆளுக்கு ஸ்கில் இல்லாம மாத்தினது யாரு? இந்த அரசாங்கம் தானே.
ஆனா அந்த இடத்துல இன்ஜினியராவோ இல்லைன்னா வந்து அங்க சூப்பர்வைசரா இருக்கிறது எல்லாமே நம்ம தமிழ் ஆட்களை சேர்ந்தவங்க படிச்சவங்க தானே இருக்காங்க.
இல்ல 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 இல்ல, அதுதான் தவறு.
அங்க லேபர்ஸ் மட்டும் தான் நார்த் இந்தியன்.
நீங்கள் போய் நீங்க டேட்டா விடுங்க. நீங்க ரயில்வே வேலையா இருக்கட்டுங்க, போஸ்டல் வேலையா இருக்கட்டுங்க, நீங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில எல்லாத்துலயுமே நீங்க அவர்கள் தான் இருக்காங்க. நம்மளோட பர்சன்ஸ் யாருமே இல்ல, மிக மிக சொற்பம். அதான் உண்மை. நீங்க இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் கேடரே எடுத்து பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களை எத்தனை பர்சன்டேஜ் இந்திய தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இருக்காருன்னு நீங்க கணக்கெடுத்து பாருங்க. மிக சொற்பம். 80% வெளி மாநிலத்தவர் தான் இன்னைக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் போய் நிக்கிறாங்க. எங்க போச்சு? இவங்க தானே ஆண்டாங்க. 50 60 70 ஆண்டுகளாக நீங்க எல்லாம் ஆண்டீங்க. நீங்க என்ன மாற்றத்தை கொண்டு வந்தீங்க? எங்க போனாங்க உங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ்லாம்? எங்க போனாங்க? அவங்க எக்ஸாம் யூபிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதலையே, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் எழுதி பாஸ். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறவங்க வடநாட்டவர் இங்க வந்து எழுதுறான். இங்க வந்து அவன் வந்து இப்போ ஆதார் கார்டு வாங்கிட்டு, இங்க வந்து அவன் வந்து குடியுரிமை வாங்கிட்டு, ரேஷன் கார்டு வாங்கிட்டு, இங்க வந்து அவன் எக்ஸாம் எழுதி இவன் பாஸ் ஆகி உள்ள போறான். அப்ப எந்த இடத்துல நீங்க கொண்டு வந்து தமிழ்நாட்டை வச்சிருக்கீங்க? அப்ப நீங்க நாங்கள் சொல்லுவது எல்லாமே இந்த மண்ணை வளப்படுத்துறதுக்கும் இந்த மண்ணை சார்ந்த இது பண்றதுக்கும் நீங்க வந்து படிச்சவங்க எல்லாருமே போய் வேலை செய்யணும். படித்தவர்களுக்கு நீங்க ஒரு உதாரணம் வச்சுருங்களேன். மாடு, நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லிடுறேன். மாடு மேய்க்கிறாங்க. மேய்க்கிறது மட்டும்தான் வேலைன்னு கிடையாது. ஒரு பெரிய கேட்டல் இண்டஸ்ட்ரியே அங்கே ஃபார்ம் ஆகும். அந்த மாடை வைத்து அந்த மாடை அதுக்கு வந்து ஒரு வெட்டினரி டாக்டர் தேவைப்படுவார், தேவைப்படுவாரா மாட்டாரா? ஒரு 10,000 மாடு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு வெட்டினரி டாக்டர் தேவைப்படுவாங்க. அவங்களுக்கு 2 அசிஸ்டன்ட் தேவைப்பட மாட்டாங்களா? அதுக்கு ஒரு ரிசர்ச் சென்டர் தேவைப்படாதா? அதுக்கு வந்து ஒரு ப்ராசஸிங் சென்டர் தேவைப்படாதா? பாலை இது பண்ண அதை பதப்படுத்துறதுக்கு ஒரு இடம் தேவைப்படாதா? அதை சந்தைப்படுத்துறதுக்கு மார்க்கெட்டிங் தேவைப்படாதா?
நான் சொன்னது 7, நம் மிக கம்மியாக. இன்னும் அதுக்குள்ள உள்ள இஆர்பி டிபார்ட்மெண்ட்டு, அதுக்கு IT department இருக்கு, எல்லாமே அதுக்கான தேவைப்படுமா இல்லையா? அந்த இண்டஸ்ட்ரி வளப்படுமா இல்லையா? இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் உடனே போய் நீ போய் மாடு போயின்னு சொல்லலை, மாட்டை வைத்து இங்கே பொருளாதாரத்தை பெருக்குவோன்னு சொல்கிறோம். அந்த இண்டஸ்ட்ரி இங்கே க்ரோ ஆகணும்னு சொல்கிறோம். நான் பார்த்துருக்கேங்க, இன்னைக்கு கலிஃபோர்னியான்னு ஒரு மாடை நான் போய் பார்த்தேன், நான் நேரடியாக பார்த்தேன். இதுக்காக வெறும் மாடு தான், அவ்வளோ பெரிய ஃபீல்டு, அந்த ஃபீல்டு ஃபுல்லாக மாடை வளர்க்குறான் கலிஃபோர்னியாவில். அவனுக்கு தெரியாதா? அவன் பல ஊருக்கு அந்த அந்த என்டையர் கண்ட்ரிக்கே அங்கேருந்து சப்ளை ஆகுது மில்க்கு. அப்போ ஏன் உங்களால் செய்ய முடியாது? அதை ஏன் நீங்கள் அவமானமாக நினைக்கிறீங்க? ஏன் நீங்கள் அவங்கள வந்து தாழ்வாக நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, கோட்டு சுட்டு போட்டால் நான் வந்து கம்பீரமாயிட்டேன், நான் வந்து ஈக்குவல் ஆயிட்டேன் அப்படிங்கிற ஒரு இதை புகுத்துறீங்க. அதுவே தவறுங்கிறேன் நான். ஒரு தலைவர் நீங்கள் வந்து கோட்டு சுட்டு போட்ட பார்ப்பா, நீ நான் அவங்கள மாதிரி கோட்டு சுட்டு போட்ட, கோட்டு சுட்டு போட்டால் வந்து தன்னை உயர்ந்தவர்னு நினைச்சிட முடியுமா? அது உங்களை உயர்த்திடுமா? அப்படி இல்லையே. பொருளாதாரத்தில் நீங்கள் வளரணும், படிப்பறிவு வரணும், படிப்புல உங்களுக்கு நாலேஜ் வேணும், அதுக்கப்புறம் நீங்கள் பொருளாதாரத்தில் வரணும். அப்போதான் நீங்கள் சமத்துவமாக சமமாக வர முடியும். அதுக்கு என்ன சிந்தனை, அதுக்கு எங்கே அவங்கள நகர்த்தி போகணும்னு நீங்கள் பாருங்க. இன்னைக்கு வந்து ஒரு விவசாயி வந்து நீங்கள் ஒரு மாடு வச்சிருக்கா, ஒரு ஆடு வச்சிருக்கா, ஒரு பண்ணை வச்சிருக்கா அப்படின்னா அவன் யாரையும் நம்ப வேணாம்.
Okay sir, so நிறைய விஷயங்கள் பேசணும். ரொம்ப நன்றி சார் நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு.